ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். நான் போகும்போது ஒரே ஒரு பை தான் கையில் கொண்டு போயிருந்தேன். அதனால் வரும்போது ரெண்டு கவரையும் சேர்த்து கொண்டு வர மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாமே இந்த வாரத்துக்கான காய்கறி எல்லாமே வந்து ரோட்டு பக்கத்தில் இந்த கூறு மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அதில் வாங்கினது. நான் ஏற்கனவே ரோடு சைடில் வாங்கியிருக்கிறேன். ஆனால் எல்லாமே வந்து கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி டைப்பில் வாங்குறது. இது ரொம்ப லாபமாக தான் தெரிஞ்சுது. ரேட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள் எப்படின்னு. இந்த மூணு முருங்கைக்காவுமே பத்து ரூபா. இந்த பெரிய பரங்கிக்காய் துண்டு அதுவும் பத்து ரூபா. இந்த பயிறு கட்டு அது பத்து ரூபா. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் அது மட்டும் பதினஞ்சு ரூபா. காலிஃப்ளவர் வந்து இருபது ரூபா. இந்த காலிஃப்ளவர் வந்து ரெண்டு நாள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு நாள் கிரேவி, இன்னொரு நாள் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை மாதிரி. அடுத்து ஒரு பீட்ரூட் பத்து ரூபா, ரெண்டு பீட்ரூட்டாக இருந்தது. அடுத்து அவரைக்காய் அது பத்து ரூபா, பீன்ஸு பத்து ரூபா. இது நாட்டு பாகற்காய் ஏழு பாகற்காய் இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இதுவும் சேம் பத்து ரூபா தான். அடுத்து சின்ன வெங்காயம் அரை கிலோ, அது மட்டும் இருபத்தஞ்சி ரூபா. ஒரு டஜன் பழம் அது ஐம்பது ரூபா. விலையெல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த காய்கறி எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு நூற்றி பத்து ரூபா ஆகும். அதுக்கப்புறம் தனியாக இந்த சின்ன வெங்காயமும் பழமும் வாங்கினோம். எங்கள் ஃபேமிலிக்கு இது ஓகே தான். நான் வந்து மீல் பிளான் ஐடியாஸ் மாதிரி ஒரு வாரத்துக்கு என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஃபுட்டு ஹேபிட் இருக்கும்ல, அது வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ எங்கள் ஊர் கன்னியாகுமரியிலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாரத்தில் ஆறு நாள் மீன் சாப்பிடுவாங்க, ஏழாவது நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அதாவது சிக்கன், மட்டன், பீஃப் இந்த மாதிரி. அது கடலோர பகுதி, மீன் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அப்படி சாப்பிட்டு பழக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு நாள் மீன் சாப்பிடலை அப்படின்னா அன்றைக்கி ஏதோ ரொம்ப டயர்டாக ரொம்ப பலமே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்களாம். அதுதான் கரெக்டு. நம்ம ஃபேமிலியில் என்ன மாதிரியான சாப்பாடு வந்து கரெக்டாக சாப்பிட்டுட்டு வராங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ ஒருத்தவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்ற ஃபேமிலியாக இருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு வெஜிடேரியனுக்கு நான் மாறுறேன் அப்படின்னு சொல்லி மாறினாங்கன்னா அவங்க உடம்பு வந்து அதை ஒத்துக்காது. உடம்பே வந்து ரொம்ப டயர்டான மாதிரி, அந்த எந்த வேலையும் செய்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரிலாம் காட்டும். எல்லா வீட்லேயுமே ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக அப்படி சத்துள்ளது பார்த்து தான் சமைப்பாங்க. அதை அப்படியே நம்ம வந்து தாத்தா பாட்டி அம்மா அப்பா எப்படி சாப்பிட்டுட்டு வராங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டால் அதுதான் நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்னொருத்தரோட மீல் பிளான் லிஸ்ட் வந்து நமக்கு செட் ஆகாது. அந்தந்த சீசனில் எது கிடைக்குதோ அது சத்துள்ளதாக பார்த்து வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவே போதும்.